கெட்ட பையன் சார் அவன்.
என்ன சார், நீங்க கூட விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்க?
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல.
அவங்க அம்மா இல்ல, என்ன தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நான் அவங்களுக்கு கேவலம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன் பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஐம்பது வருஷம் தமிழ் சினிமாவுக்கு வந்து ஆக போகுதுங்க. நடிப்புல வந்து ஒரு மிகப்பெரிய உச்சம் தொட்டவர்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வித்தியாசமான கோணத்துல, வித்தியாசமான பார்வையில, வெவ்வேறுமான பரிமாணங்கள்ல காட்டின ஒரு சில திரைப்படங்களை பத்தி மட்டும் நம்ம பார்க்க போறோம்.
அவங்க அம்மா இல்ல, என்ன தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நான் அவங்களுக்கு கேவலம், அசிங்கம்.
தளபதி, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த இந்த தளபதி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்புல ஒரு முத்திரை பதித்த திரைப்படம் அப்படின்னு நம்ம சொல்லாங்க. குறிப்பா சொல்லணும்னா ரெண்டு விதமா இந்த படத்துல வந்து நடிப்பு கொடுத்திருப்பார் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதாவது தாய் பாசத்துக்காக இயங்குற ஒரு மகனாகவும், நட்புக்காக உயிரே கொடுத்து துணியக்கூடிய ஒரு நண்பனாகவும் ரெண்டு கதாபாத்திரத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா அவ்வளோ கனக்கச்சிதமா பண்ணியிருப்பாரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஸ்ரீவித்யா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ் சீன்ல வந்து நான் தான் உங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. அப்போ அவரு ஸ்ரீவித்யா மடியில படுத்துன்னு அழுகுற காட்சி ஆகட்டும், அதே போல ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லுவாரு, உனக்கு ஒரு அம்மா இருக்கிறாங்க, உனக்கு ஒரு குடும்பம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றப்ப எனக்கு யாரும் இல்லை, என்னை சின்ன வயசுல தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லி அழுகுற காட்சி, இந்த மாதிரி நிறைய காட்சியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடிப்புல நம்மளோட இதயத்தை தொட்டிருப்பார் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதே போல கிளைமேக்ஸ் காட்சியில வந்து பாத்தீங்கன்னா மம்முட்டி அவர்கள் வந்து ஷூட் பண்ணிடுவாங்க. அப்போ மம்முட்டி அவர்களை தன்னோட தோல்ல சாய்ச்சிட்டு தேவா அப்படின்னு கதறி அழுற காட்சி இருக்குது பாத்தீங்களா. அந்த காட்சியில நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும் இல்லைங்க, பாக்குற ஆடியன்ஸ் கூட பாத்தீங்கன்னா அப்படி ஒரு சென்சேஷனான சீன் அது. ஸோ அந்த சீன்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையுமே அழ வச்சிருப்பார் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ இந்த மாதிரி காட்சிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்புல ஒரு மிகப்பெரிய உச்சம்.
இது வரைக்கும் உலகம் பார்த்த தர்மம் வேற, இனிமே இந்த உலகம் பார்க்க போற தர்மனே வேற.
தர்மதுரை, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பிலையும் ராஜசேகர் அவர்கள் இயக்கத்திலே வெளிவந்த திரைப்படம்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த தர்மதுரை திரைப்படம் தாங்க. இந்த தர்மதுரை திரைப்படத்துல சீன் பை சீன் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நம்மளை கண் கலங்க வச்சிருப்பாருன்னே சொல்லலாம். அண்ணன் தம்பி பாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமான நடிப்பை வந்து எந்த நடிகராலையுமே வெளிப்படுத்திருக்க முடியாதுங்க. சுருக்கமா சொல்லணும்னா லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் காட்சி வந்து பாத்தீங்கன்னா ஐயோ பாவம் அப்படின்ற ஒரு கதாபாத்திரமா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஒரு மாசான என்ட்ரி சீனை படத்துல கொடுத்திருந்தாலும் இடைவேளைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா படத்துல ஒவ்வொரு காட்சியும் வந்து பாத்தீங்கன்னா நம்மள அப்படியே கண்ணுல தண்ணீரை வரவழைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சென்சிட்டிவான காட்சி. இன்னும் உச்சகட்டமா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில அவர் சொத்து இழந்துருவார் தம்பிகளுக்காக, தன்னுடைய மகனை இழந்துருவாரு, வாழ்க்கை மொத்தமா இழந்துட்டு ஜெயிலில் போய் இருந்துட்டு வாழ்க்கையே இழந்துட்டு வந்து அவங்க மனைவி கிட்ட நிக்கிறப்போ ஒரு காட்சியில வந்து பாத்தீங்கன்னா அப்பா அப்பவே சொன்னார் இப்படி எல்லாம் நடக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி காட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கண்ணுல இருந்து நம்மளையும் அறியாம தண்ணீரை வர வச்சிருவாங்க.
என்ன சார், நீங்க கூட விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்க?
படிக்காதவன் அதே ராஜசேகர் இயக்கத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்புல வெளிவந்த திரைப்படம். ஸோ இந்த படத்தை அப்படியே பேஸ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா தர்மதுரை படமும் இருக்கும். ஸோ இந்த படத்தோட இயக்குனர் தான் வந்து பாத்தீங்கன்னா தர்மதுரை படத்தையும் இயக்குனர் இயக்குனர் வந்து ராஜசேகர். ஸோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பு வெளிப்படுத்தின உச்சம் அப்படின்னு நம்ம சொல்லாங்க. குறிப்பா சொல்லணும்னா அந்த அவங்க தம்பி வந்து பாஸ் பண்ணிட்டேன்னு பொய் சொல்லி ஏமாத்தினார் இல்லைங்களா, அதை கேள்விப்பட்டோடனே சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து அவங்க தம்பி பார்ல டான்ஸ் ஆடினு இருப்பாரு. அங்க போயிட்டு கேட்பாரு. அப்போ அவங்க தம்பி இங்கிலீஷ்ல சொல்லுவாரு, உங்களுக்கு தான் வாழ்க்கை அனுபவிக்க தெரியல, என்னைக்கும் அந்த மாதிரி இருக்கணும்னா எப்படி அது அப்படின்னு வந்து கேட்டோடனே ஆஹ் இங்கிலீஷ்ல பேசுவார். அப்போ அதை கேட்டோடனே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே அழுவாரு, எஸ் எஸ் அப்படின்னு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து அப்படியே வந்து ஆஹ் சுண்டி இழுத்திருப்பார் அந்த நடிப்பால. ஸோ இப்படி ஒரு நடிப்பை கொடுத்த ஒரு நடிகர், இப்படி ஒரு நடிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நடிகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ அவரோட நடிப்புல வந்த இந்த படிக்காதவன் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடிப்போட எக்ஸ்ட்ராடினரி அடுத்த பரிமாணம், சூப்பர் ஸ்டாரோட அடுத்த பரிமாணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
உங்களை பிடிக்கிறதுக்கு போலீஸ் படை எதுக்குடா? இந்த அலெக்ஸ் பாண்டியனோட நாய் போ.
மூன்று முகம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்புல வந்த இந்த மூன்று முகம் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மூன்று பரிமாணத்துல காட்டியிருப்பாங்க. ஒரு தொழிலதிபரா, ஒரு சாமியாரா வருவாரு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரா வருவாரு, ஒரு ரவுடியா வருவார். ஸோ தமிழ் சினிமாவில் வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா ஒருத்தர் போலீஸ் படம் பண்றாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட இந்த மூன்று முகம் திரைப்படத்தோட அந்த ரெஃபரன்ஸ் எடுக்காம போலீஸா நடிக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ஆக்ஷன் ஓரியன்டா அந்த டைலாக்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஃபயர் மாதிரி பறக்க வச்சிருப்பாரு. தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினா தான் தீ பிடிக்கும், இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வசனங்கள் ஆகட்டும், ஏகாம்பரம் உங்ககிட்ட மட்டும் அந்த கடவுள் கிடைச்சான்னு வச்சுக்க அவனுக்கே நீ லேபிள் ஒட்டி வித்துருவ அப்படின்னு சொல்ற காட்சியாகட்டும், எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்புல பட்டையை கிளப்பியிருப்பார் இந்த மூன்று மூணு திரைப்படத்துல.
இந்த இருக்கு மருதமலை, அதையே நீ பார்த்தது இல்ல, அது எப்படி?
நெற்றிக்கண் எஸ்பி முத்துராமன் அவர்கள் இயக்கத்திலேயே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பிலையும் வெளிவந்த இந்த நெற்றிக்கண் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அடுத்த கட்ட நடிப்பு அப்படின்னு நம்ம சொல்லாங்க. அதாவது ஆஹ் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வில்லனாக வந்து எத்தனையோ வெரைட்டியா நடிச்சிருந்தாலும் இந்த நெற்றிக்கண் திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா தான் மகனையே எதிர்க்கக்கூடிய ஒரு அப்பாவா, அதாவது மகனுக்கு என்ன வயசு இருக்குமோ அந்த வயசுல இருக்கக்கூடிய வேகம் அப்பாவுக்கு இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா மிரட்டி எடுத்திருப்பார் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்.
பில்லா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட மிரட்டலான நடிப்புல வந்த திரைப்படம்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பில்லா திரைப்படம் தாங்க. அதாவது இந்த பில்லா திரைப்படம் வர்றதுக்கு முன்னால தமிழ் சினிமா வட்டாரங்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமா எதிர்பார்த்தது என்ன தெரியுங்களா? ரஜினின்ற ஒரு நடிகன் காலி ஆயிட்டாரு, இனிமே வந்து அவர் தமிழ் சினிமாவுக்கு வர முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த காலகட்டத்துல திரும்பவும் ஒரு கம்பேக் கொடுத்து தன்னோட நடிப்பால ஒரு பில்லாவா ஒரு டானா தன்னை நிலைநிறுத்தின திரைப்படம்னா இந்த பில்லா திரைப்படம் தாங்க. டபுள் ஆக்ஷன், இதுல ஒரு ரோல் வந்து பாத்தீங்கன்னா டானா வந்திருப்பார். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நல்லவனாக இருக்கக்கூடிய அந்த ரஜினிகாந்த் வந்து பாத்தீங்கன்னா முதல் வந்து இந்த கூத்து கட்டுறவரா நடிச்சிருப்பாரு. கொஞ்சம் பெண்மைத்தனம் இழையோடைய ஒரு கதாபாத்திரமா இருக்கும், அதை துணிச்சலா அப்பவே நடிச்சிருப்பாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அஜித் அவர்கள் வரலாறு படத்துல நடிச்சது எல்லாரும் பெருமையா பேசுறாங்க. ஆனா இந்த பில்லா திரைப்படத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அதை ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாலே பண்ணிட்டு இருப்பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு துணிச்சலா பெண்மைத்தனத்தை இழையோடி போகக்கூடிய ஒரு கதாபாத்திரத்துல இந்த பில்லா திரைப்படத்துல நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு நடிப்பின் உச்சமா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வேற பரிமாணத்தில் நடிச்ச திரைப்படம்னா இந்த பில்லா திரைப்படம் தாங்க. காயத்ரி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழுநீள வில்லனா, ஒரு தனித்துவம் வாய்ந்த வில்லனா நடிச்ச திரைப்படம் தான் இந்த காயத்ரி திரைப்படம் தாங்க. கதைப்படி வந்து பாத்தீங்கன்னா படத்தோட கதாநாயகர் ஜெய்சங்கரா இருந்தாலும் முழுநீள படத்திலேயே வந்து ஸ்கோர் பண்ணது வில்லனா வந்த நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லாங்க. ஒவ்வொரு காட்சியிலும் frame by frame, scene by scene வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அந்த வில்லத்தனத்தோட உச்சத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த காயத்ரி திரைப்படத்துல நம்ம கண்ணு முன்னால காட்டியிருப்பார் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். குறிப்பா சொல்லணும்னா ஸ்ரீதேவி வந்து பாத்தீங்கன்னா தப்பிச்சு போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. திரும்பவும் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாரு. அப்ப சொல்லுவாரு, நீ இந்த எங்க வேணாலும் போகலாம், ஆனா வீட்டை விட்டு போறதுக்கு மட்டும் உனக்கு சுதந்திரம் இல்லைன்னு அடிச்சுட்டு அந்த சிகரெட் அப்படி பத்த வைப்பார் பாத்தீங்களா. இந்த மாதிரி ஒரு காட்சி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவில எந்த திரைப்படத்திலுமே அவ்வளோ ஸ்டைலிஷா இல்லை. ஒரு வில்லனை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டைலிஷா எந்த ஒரு தமிழ் படத்துலையும் காட்டல அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
என் மனசே சரியில்லை சரசு, யாருக்கிட்டையாவது மனசு திறந்து பேசணும்னு வந்தேன்.
தப்புத்தாளங்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஒரு வித்தியாசமான நடிப்புல கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கத்துல வெளிவந்த திரைப்படம் தான் இந்த தப்பு தாளங்கள் திரைப்படம் தாங்க. ஸோ இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரால ஏத்துக்க முடியல. ஆனா இந்த படத்துல ஒவ்வொரு காட்சியிலையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்புல பின்னி பெடல் எடுத்திருப்பாரு. குறிப்பா சொல்லணும்னா என்னடா பொல்லாத வாழ்க்கை அந்த பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவரோட நடிப்பு கேஷுவலா எதுக்குடா பிறந்தோம், இது என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நடிச்சிருப்பாரு.
கெட்ட பைய சார் அவன்.
முள்ளும் மலரும் மகேந்திரன் அவர்கள் இயக்கத்துல வெளிவந்த இந்த திரைப்படம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பின் உச்சம் அப்படின்னு நம்ம சொல்லாங்க. முதல் முதல் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வில்லனாவே நடிச்சிட்டு வந்த காலகட்டத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை ஒரு ஐயோ பாவம் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் மகேந்திரன் அவர்கள். ஸோ இந்த பெருமை அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் மகேந்திரன் அவரை தான் சேரும். கிளைமேக்ஸ் காட்சியில வந்து பாத்தீங்கன்னா சரத்பாபு அவர்கள் என்னதான் வந்து அவருடைய காதலி அவருடைய ரஜினி அவர்களோட தங்கச்சியை கூட்டின்னு போனாலும் திரும்பவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கிட்ட அவங்க தங்கச்சி வந்து கட்டி பிடிச்சி நிற்கிறப்போ இப்போ நான் தான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காட்சிகள்லையும் அவங்க தங்கச்சியை பார்த்து அழக்கூடிய அந்த காட்சியாகட்டும், தன்னுடைய கை போனதுக்கு அப்புறம் அவர் நடிக்கக்கூடிய கதாபாத்திரத்தாகட்டும், ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட காலின்றவன் போயிச்சுக்குவான் சார், கெட்ட பையன் சார் அப்படின்னு அவர் நடிக்கக்கூடிய அந்த காட்சி ஆகட்டும், எல்லாத்துலேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி மேனரிசத்தை கொண்டு வந்து தனக்குன்னு நடிப்புல ஒரு தனி முத்திரையை பதிச்சவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தாங்க.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்ல.
ஆறிலிருந்து அறுபது வரை இந்த படத்தோட ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னி வரைக்கும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர்கள் எல்லாராலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய படம் வந்து பாத்தீங்கன்னா நடிப்பின் உச்சத்தை தொட்ட நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட திரைப்படம்னா ஆறிலிருந்து அறுபது வரை தான். ஸோ எஸ்பி முத்துராமன் அவர்கள் இயக்கத்துல வெளிவந்த இந்த ஆறிலிருந்து அறுபது வரை திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வேற ஒரு பரிமாணத்துல எத்தனை வருடம் கடந்தாலும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்புல நிலைச்சு நிற்கிறாருன்னா அது காரணம் இந்த மாதிரி திரைப்படங்கள் ஒரு மிக முக்கியமான காரணம் சொல்லாங்க. இந்த ஆறிலிருந்து அறுபது வரை திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா படம் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா ஐயோ பாவம் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் தான். தான் குடும்பத்துக்காகவும் தான் தம்பிகளுக்காகவும் தான் தங்கச்சிகளுக்காகவும் உழைச்ச ஒரு மனிதருக்கு கடைசியில அவங்க எல்லாருமே கைவிட்டுடுறாங்க. தான் மனைவி வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ இருந்து வந்தவங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு நினைக்கிற நேரத்துல அவங்க மனைவி இறந்து போயிடுறாங்க. கடைசியில என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்க டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா சாதனையும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நிகழ்த்துவாரு. ஆனா அத்தனை சாதனையும் செஞ்சாலும் தான் மனைவி கூட இல்லை அப்படின்ற ஒரு ஏக்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா இவரை பெருசா உறுத்தும். ஸோ அந்த மாதிரி நடிக்கக்கூடிய காட்சியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடிப்பின் உச்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த இந்த திரைப்படங்கள் மட்டும்தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நடிப்பின் உச்சமாக காட்டினதா அப்படின்னு வந்து நீங்க கேட்டீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, இதை தவிர்த்து அவர் நடிச்சிருக்கக்கூடிய அத்தனை படங்களும் நடிப்பின் உச்சம் தான். இருந்தாலும் நம்மளையும் அறியாம நம்மளை மெய் சிலிர்க்க வைத்த திரைப்படங்கள்னா இந்த மாதிரி திரைப்படங்கள் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதிக அளவில் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.